சேலம் மாவட்டம் ஓமலூரில் உள்ள அதிமுக மாவட்ட கழக அலுவலகத்தில் இருநூற்றுக்கும் மேற்பட்டோர் கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி palanisamy முன்னிலையில் அதிமுகவில் இணைந்தனர். நாகப்பட்டினம் மாவட்ட கழக செயலாளரும் கழக அமைப்பு செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான ஓ எஸ் மணியன் ஏற்பாட்டில் நாகப்பட்டினம் மாவட்டம் வாங்கல் பகுதியைச் சேர்ந்த திமுக பிரமுகரான எம் பி நேதாஜி தலைமையில் கட்சியைச் சேர்ந்த இருநூற்றுக்கும் மேற்பட்டோர் சேலம் மாவட்டம் ஓமலூரில் உள்ள அதிமுக புறநகர் மாவட்ட கழக அலுவலகத்தில் கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி palanisamy முன்னிலையில் அதிமுகவில் இணைந்தனர். புதிதாக கழகத்தில் இணைந்தவர்களுக்கு பொதுச் செயலாளர் அதிமுக துண்டு அணிவித்து வரவேற்று வாழ்த்து தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியின் போது வேதாரண்யம் ஒன்றிய கழக செயலாளர் கிரிதரன், தலைஞாயிறு ஒன்றிய கழக செயலாளர் தங்க சௌரிராஜன், ஒன்றிய கவுன்சிலர் பிரகாஷ் உட்பட கழக நிர்வாகிகள் பலர் உடனிருந்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhu amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.